Ranipet மாவட்டம் கொடைக்கல் ஊராட்சிக்குட்பட்ட புது குடியானூரில் 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வாரச்சந்தை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பெருங்காஞ்சி ஹேமச்சந்திரன் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெயஸ்ரீ, காங்கிரஸ் நகர தலைவர் கோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா கார்த்தி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக sholinghur சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்னம் கலந்து கொண்டு வாரச்சந்தை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி வைத்து பூஜைகளை செய்து துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கும் ஊராட்சி மன்ற பணியாளர்களுக்கும் அவர் இனிப்புகளை வழங்கினார். இந்த வாரச்சந்தையில் அப்பகுதி விவசாய மக்கள், சிறு வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பயன்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி செயலாளர் ஜெயபால், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.